அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் அஷ்டமி, அதுவும் வளர்பிறை அஷ்டமி. செல்வ வளங்கள் அதிகரிக்க பைரவரை நாம் வழிபாடு செய்யலாம். கடன்கள் அடைவதற்கு பைரவ வழிபாடு சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் செல்வ வளங்களை பெறுவதற்கு பைரவ வழிபாடு, அதுலேயும் சொர்ண ஆகர்ஷண பைரவ வழிபாடு மிகவும் சிறந்ததாக இருக்கும். நாளைய அஷ்டமிக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டால், செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி வருவது கூடுதல் சிறப்பு. பொதுவாக அஷ்டமி வழிபாடு செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை, வளர்பிறை தேய்பிறை அஷ்டமிகள், இதில் நாம் தொடர்ந்து பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் நிச்சயமாக அடையும். செவ்வாய்க்கிழமைகளில் மாலை நேரத்தில், சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில், வளர்பிறை தேய்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில், எதுவாக இருந்தாலும் 8 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 செவ்வாய்க்கிழமை அல்லது 8 சனிக்கிழமை அல்லது 8 அஷ்டமிகள், அது வளர்பிறையாகவும் இருக்கலாம் தேய்பிறையாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி 8ன்னு ஞாபகம் வச்சு நல்ல ஒரு சிகப்பு காட்டன் துணி எடுத்து அதில் 35 மிளகுகள் அதை வச்சுட்டு நல்லா மூட்டையாக கட்டி ஒரே தீபம் ஏற்றினா கூட போதும். ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் வேப்ப எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இப்படி தீபம் ஏற்றினாலே கடன்கள் கூடுமானவரை நிச்சயமாக அடையும். ஆனால் நம்பிக்கை பொறுமை தேவை. நிச்சயமாக ஒரு 8 சனிக்கிழமை ஏற்றுங்க, ஒரு 8 செவ்வாய்க்கிழமை ஏற்றுங்க, 8 அஷ்டமிகள் ஏற்றுங்க. பைரவருடைய அந்த ஒரு பாத கமலத்தில் சரணாகதி அடைந்து நம்பிக்கையோடு ஏற்றுங்க. அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சீக்கிரமாக பைரவர் அடைப்பார். அதோடு சேர்த்து கருப்பு நாய்க்கு இந்த மாதிரி பிஸ்கெட் போடுவது, அந்த மாதிரி கருப்பு கோமாதாவிற்கு உணவு தருவது, இந்த மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டு வந்தாலே நம்முடைய கடன்கள் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போகும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வீட்டிலேயே நாம் வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு அஷ்டமியும் நான் சொல்லிட்டு வரேன். ஏன் அப்படின்னா அந்த ஒரு பைரவ இதிலேயே போட்டிருக்கு, பைரவர் பொற்குவியலை அருளுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு சிறப்பானது. வீட்டிலேயே நாளைய தினம் 8 மணிக்கு இப்படி சொல்லும்போது அஷ்டமி இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த ஒரு சூரிய உதயத்தில் அஷ்டமி இருந்தாலே போதுமானது. அதனால் எந்த விதமான மனதில் தயக்கம் இல்லாமல் 8 மணிக்கு, நாளைய தினம் 8 மணிக்கு, 7/1/2025 8 மணிக்கு 8 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து பைரவருடைய போற்றிகள் அல்லது பைரவருடைய காயத்ரி அல்லது ஓம் பைரவாயே நமஹா, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவாயே நமஹா இப்படி சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் அவல் சர்க்கரை வந்து நைவேத்தியமாக வைக்கலாம், அல்லது அவல் வெல்லம் நைவேத்தியமாக வைக்கலாம். பைரவருடைய போற்றிகள், துவாதச நாமங்கள் இது எல்லாமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை வந்து 8 முறை வந்து நாம் படிக்கணும். துவாதச நாமங்கள் அப்படின்னா 12 நாமங்கள். அதே மாதிரி பைரவருடைய போற்றிகள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அது இதை வந்து 8 முறை படிக்கணும். முடியாதவர்கள் ஒரு முறை படித்தாலே போதுமானது. இப்படி படிச்சுட்டு நம்ம பைரவருக்கு வந்து பைரவருடைய படம் இருக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. 8 தீபம் ஏற்றினாலே போதுமானது. இப்படி நாம் ஏற்றினோம் அப்படின்னா செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த செல்வ வளத்தினால நாம் கடன்களை வந்து அடைத்து கொள்ளலாம். ரொம்பவே அற்புதமான வழிபாடு இந்த பைரவ வழிபாடு. நிச்சயமாக எல்லாருமே செய்யுங்க. கடன் இருக்கக்கூடியவர்களுக்கும் பயன் தரும், கடன் இல்லாதவர்களுக்கும் அவர்களுடைய செல்வ வளத்தை வந்து பெருக்கிக் கொள்வதற்கு இந்த பைரவ வழிபாடு நிச்சயமாக உதவியாக இருக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.